ஹலோ விவோஸ், நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழ் நடிகர்கள் பலரும் இருந்தாலுமே கூட விஜய் அப்படின்றவரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ இளைய தளபதி விஜயை விரும்பக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். தன்னுடைய வாழ்நாளில் நிறைய போராட்டங்களை எல்லாம் கடந்து அரசியல் துறையிலும் தற்போது களமிறங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய தற்போதைய நிலவரத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இவர் சினிமா துறையில் கலக்கிட்டு இருந்தாலுமே கூட தற்போது அரசியலுக்கும் வந்து பொது சேவைகள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து இருந்திருக்காரு. ஸோ இந்த நிலையில் இவருடைய அரசியல் பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் நிறைய தகவல்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் வெற்றி கழகத்தினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்து அரசியல் செய்வதாக விமர்சனங்கள் எல்லாம் தற்போது இப்போ வந்து வெளியாகிட்டு இருக்குங்க. அதாவது தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் முதல் போராட்டமே இங்கே தான் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றிய அதிரடியான அறிவிப்பும் இப்போ வந்து வெளியாகி இருக்குன்னு சொல்லணும். ஸோ இந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டுருக்கு, ரொம்பவே பரபரப்பாக போராட்டத்தில் களமிறங்கி இருக்கக்கூடிய விஜய் என்ன மாதிரியான போராட்டங்களை எல்லாம் கையாள போகிறார் அப்படின்றத பற்றி தாங்க இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது அதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்கெல்லாம் இளைய தளபதி விஜய் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பல போராட்டங்களுக்கு பிறகு தலைவராக இருக்கக்கூடிய விஜய் முதன்முறையாக மக்கள் போராட்டத்திலும் வந்து கலந்துக்க போகிறாருங்க. ஸோ இதற்காக அனுமதி கேட்டு காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழகம் கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கடிதத்தில் அவங்க கொடுக்கக்கூடிய பெர்மிஷனுக்காக தான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். தமிழகத்தில் சர்வதேச விமான நிலையம் மீனம்பாக்கத்தில் செயல்பட்டு வருதுங்க. அதை விரிவாக்கம் செய்வதற்கு உண்டான இட வசதிகள் இல்லாத காரணத்தினால புதுசாக ஒரு விமான நிலையம் அமைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கோரிக்கைகளானது எழுந்திருக்குங்க. ஸோ இதை பற்றிய ஒரு விமர்சனத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சர்வதேச விமான நிலையம் தமிழகத்தில் செயல்பட்டு வந்தாலுமே கூட அதை விரிவாக்கம் செய்வதற்கான இட வசதிகள் வந்து பெரிய அளவில் இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதுசாக ஒரு விமான நிலையம் அமைச்சிக்கிட்டா இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அரசு சார்பில் வந்து ரெண்டாவதாக வந்து புதுசாக சர்வதேச விமான நிலையம் தொடங்குவதற்கு செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நான்கு இடங்களை வந்து பரிந்துரை வந்து செய்திருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சியில் இறங்கியிருக்கக்கூடிய முதல் நிலையில் மக்களுடைய போராட்டத்துக்காக இந்த விமான நிலையத்திற்காக தான் நிறைய விஷயங்களை வந்து செய்துட்ருக்காருன்னு சொல்லலாம். ஸோ நிறைய விஷயங்களில் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து மக்களுக்காக வந்து சேவை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட க தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியலில் வந்து களமிறங்கியிருக்காரு. ஸோ இவருடைய அரசியலில் நல்ல ஒரு வெற்றிகள் வந்து பார்ப்பாரு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களை மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜயினுடைய கோரிக்கையின்படி பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பரந்தூரில் புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய மாநில அரசுகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்க பரந்தூர் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய சுமார் பன்னிரண்டு கிராமங்களில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் வந்து கையாளப்பட இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் அடுத்து தன்னுடைய போராட்டத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து எடுத்திருக்காரு. மேலும் மக்களும் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. குறிப்பாக பரந்தூர், ஏகனாபுரம், அக்கமாபுரம், லேகேரி, வளத்தூர், தண்டலம், நாகப்பட்டு, நெல்லாய் மற்றும் மகாதேவி மங்கலம் உள்ளிட்ட பன்னிரண்டு கிராமங்களில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளையும் நீர்நிலை பகுதிகளையும் கையாளப்படுத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கு. ஸோ இதுக்காக ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஏகனாபுரம் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு கடுமையாக வந்து போராடிட்டு இருக்காங்க. அவருடைய போராட்டம் எந்த அளவுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத நம்ம இன்னும் பொறுத்து இருந்ததாங்க பார்க்கணும். விமான நிலையத்தை எதிர்த்து தான் நிறைய எதிர்ப்புகள் போராட்டங்கள் எல்லாம் நடத்திட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு காரணத்தை முன் வச்சு தான் புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படுவதற்கு கடும் எதிர்ப்பும் வந்து இருந்துட்டு இருக்கு. அதாவது நம்முடைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் விமான நிலையமானது பெருசாக அமைச்சாலுமே கூட மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு விதமான விஷயங்களும் வந்து நடந்துட்டுருக்குன்னு சொல்லணும். இந்த இடையில ஏகனாபுரம் மக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் இந்த இடத்துக்கு பதிலாக நீங்கள் மாற்று இடம் எங்களுக்கு கொடுத்தாலுமே, இந்த ஏகனாபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய வசதிகளை போல் நீங்கள் அமைச்சு கொடுத்தாலுமே எங்களுக்கு அமையாது அப்படின்னு வந்து கூறி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கவலையில் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த குடியிருப்புகளையும் நிலப்பகுதிகளையும் எடுப்பதை தவிர்த்துட்டு தமிழக அரசு வேற ஏதாவது ஒரு வகையில் வேற ஏதாவது ஒரு பகுதியை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து கூறிட்டு இருக்காங்க. ஏகனாபுரம் கிராமத்தை போல அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான மக்களும் பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்புகளை தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் கூட முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விதமான திட்டங்களுமே மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படக்கூடிய வகையில தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் தற்போது விஜய் அவர்கள் வந்து களத்துல இறங்கியிருக்காருன்னு சொல்லணும். தவெக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் இந்த நிலையில பரந்தூர் மக்களை வந்து சந்திக்க அனுமதி கோரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் வந்து ஒன்று அனுப்பியிருக்காரு. அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில கடந்த ஆண்டு முதல் விஜய் முதல் மாநாடு மூலமாக அரசியலில் வந்து வந்தார். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும். யாரெல்லாம் இந்த ஒரு மாநாட்டில் கலந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பொது நிகழ்ச்சிகளில் எதுலேயுமே அந்த அளவுக்கு விஜய் வந்து கலந்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முதல் மாநாடம் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா பெரிய அளவில் இவர் வெளியே வராமல் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் மட்டும் இவர் வந்து கலந்துக்கிட்டு அந்த புத்தக வெளியீட்டை வந்து அமைச்சார். ஸோ இப்படி பொதுவாக பரபரப்பாக ஒரு அரசியலில் குதித்த ஒரு தலைவர் ச கொஞ்ச நாளாகவே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கலந்துக்காமல் இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் கவலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. அதுவும் குறிப்பாக விஜய் ரசிகர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு விதமான சங்கடங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ விஜய் சினிமா துறையில் எந்த அளவுக்கு கால் பதிச்சாரோ அந்த அளவுக்கு அவருக்கு ரசிகர்கள் கூட்டமும் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அரசியல் அவர் வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் வந்து அமையப்போகுது. ஸோ இந்த நிலையில் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்துக்காமல் இருக்கக்கூடிய அவர் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் செஞ்சிட்ருக்காரு. இது போல் ஒர்க் ஃப்ரம் அரசியலாக இவர் வந்து செய்வது புதுமையாக இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து வச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு வர வைத்து விஜய் நிவாரண உதவியெல்லாம் வழங்கியிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா பலத்த விமர்சனங்களை எல்லாம் சந்தித்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்காம தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வைத்து விஜய் நிவாரணம் வழங்கிய போது ஒர்க் ஃப்ரம் அரசியல் செஞ்சிட்ருக்கார் அப்படின்னு நிறைய அரசியல்காரங்க பார்த்தீங்கன்னா அவர் விமர்சனமும் வந்து செய்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கட்சி தொடர்ந்து அரசியல் தலைவர்களினுடைய நினைவு நாள், பிறந்த நாள் உள்ளிட்டவற்றுக்கு கட்சி அலுவலகத்தில் புகைப்படத்திற்கு விஜய் மரியாதை செலுத்தியதும் விமர்சனங்களை எல்லாம் பெற்றுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். தற்போதைய நிலவரப்படி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவெளிக்கு வந்தால் மட்டும்தான் அதிக அளவில் கூட்டம் திரளும் அப்படின்னும் அவருடைய கட்சி நிர்வாகிகள் வந்து கூறிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட களத்திற்கே சென்று மக்களை சந்திக்காம அரசியல் செய்வது எப்படி, இத்தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்திற்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்து விஜய் அரசியல் செய்வாரா அப்படின்ற கேள்விகள் எல்லாமே கூட இப்போ முன்வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் கட்சி ஆரம்பித்த பிறகு முதன்முறையாக மக்களை சந்திக்க போறாரு விஜய் அப்படின்னு சொல்லணும். பரந்தூர்ல ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய மக்களை வந்து சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள சந்திக்கிறதுக்காக அனுமதி கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இது தொடர்பாக காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கடிதம் கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாகியிருக்கு. இதன் மூலமாக முதன் முறையாக விஜய் அவர்கள் பல நாட்களுக்கு பிறகு அரசியல் களத்தில் மீண்டும் வந்து திரும்ப போகிறார் அப்படின்னு சொல்லணும். விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி மத்தியில் மிகவும் பரபரப்புகளை எல்லாம் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். நான் எப்போதுமே ரெடியாக தான் இருக்கேன், வரப்போகிறேன், வரவா அரசியல் களத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் இங்கே வந்து நடக்க இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு நிலையில் விஜய் கண்டிப்பாக பரந்தூர் மக்களை வந்து சந்திப்பார் அப்படின்னு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்கு எந்த அளவுக்கு தவெக கட்சி தலைவர் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விஜய் அவர்கள் மக்களுக்காக போராடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை விஜய் ரசிகர்களிடையே பெரிய அளவில் வந்து காணப்படுதுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பாசிபிளாக இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை விஜய் அவர்கள் வந்து கையாள போகிறாரு, ஸோ அரசியல் அப்படின்றது அவருக்கு புதுமையான ஒரு அனுபவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ வரக்கூடிய தேர்தலில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விஜய் செய்ய போகிறாரு, எந்த அளவுக்கு அவருக்கு வந்து சப்போர்ட் கிடைக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இதை பற்றி என்ன மாதிரியான விஷயங்கள் தோணுது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் விஜய் அவர்கள் தற்போது பரந்தூரில் நடக்கக்கூடிய போராட்டத்தில் வந்து கலந்துப்பாரா அப்படின்றத பற்றின எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குன்றதை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கூடவே பார்த்திங்கன்னா பரந்தூர் மக்களுக்கு விஜய் அவர்கள் சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க இருக்கோம். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பாக வந்து தேர்தலில் வெற்றி பெறுவார். அவருடைய போராட்டங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கணும். நீங்கள்லாம் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.